ராமநாதபுரம் மாவட்டம் உத்தரகோசமங்கையில் அமைந்துள்ள மங்களநாதர் சுவாமி கோயில் 3000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான உலகின் முதல் சிவன் கோயில் என்று சொல்லப்படுகிறது. இது ஒரு சைவ தலம். பார்வதி தேவிக்கு சிவபெருமான் வேத ஆகமங்களின் ரகசியத்தை உபதேசித்த இடம் இது. அதனால தான் உத்தரகோசமங்கை என்று சொன்னார். உத்தரம் என்றால் ரகசியம், கோசம் என்றால் வேதம், களஞ்சியம், மங்கை என்றால் பார்வதி. பார்வதிக்கு வேத ரகசியத்தை சொன்ன இடம். இங்குள்ள 6 அடி உயர மரகத நடராஜை மிகவும் பிரசித்தி பெற்றது. அது மட்டும் இல்லாம இந்த உத்தரகோசமங்கை புராணத்தின் சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பார்வதிக்கு ஞான உபதேசம் செய்தது. சிவபெருமான் பார்வதி தேவிக்கு வேத ஆகமங்களின் ரகசியங்களை உபதேசித்த தலம். மண்டோதரின் வரலாறும் இந்த ஆலயத்திலே தொடர்புள்ளது. ராவணனின் மனைவி மண்டோதரி சிவபெருமானை வழிபட்ட இடம் கருதப்படுகிறது. அதற்கடுத்ததாக மூன்றாவது தாழம்பு சாப விமோசனம். சிவபெருமான் தாழம்புவிற்கு சாப விமோசனம் அளித்த இடம். இந்த கோயிலில் மட்டும்தான் தாழம்பு வைத்து சிவனை வழிபடலாம், மற்ற இடங்களும் கிடையாது. அதுக்கு அடுத்த மாதிரி பார்த்தீங்கன்னா நாலாவது மாணிக்க வாசகர் காட்சி. மாணிக்க வாசகருக்கு இறைவன் உருவ காட்சியை கொடுத்த தலம் இந்த தலம். இங்கே மூலவராக சுயம்புலிங்கமாக மங்களநாதர் இருக்கிறார். மங்கள ஈஸ்வரி அம்மன் அருள்பாலிக்கிறார்கள். இந்த மரகத நடராஜர் பச்சை மரகத கல்லாலான 6 அடி உயர நடராஜர் ஆண்டு முழுதும் சந்தன காப்பில் இருப்பார். ஆருத்ரா தரிசனத்தன்று மட்டும் இந்த மரகத தரிசனம் கிடைக்கும். இந்த கோயிலுக்குன்னு சில பழமொழி இருக்கிறது. மண் தோன்றிய போதே மங்கை தோன்றியது என்ற பழமொழி உண்டு. பாண்டிய மன்னர்களால் திருப்பணிகள் செய்யப்பட்டது. திருவாசகத்தில் பல இடங்களில் புகழ் பாடப்பட்ட தலம் என்பதை நாம் இங்கே தெரிந்து கொள்ளலாம். 3000 ஆண்டுகள் காரணத்தை சொல்லிவிட்டேன். மண்டோதரி மரகதம் எல்லாம் சொல்லிவிட்டேன். அதற்கு அடுத்ததாக இந்த கோயிலிலே பல சுவாமிகள் பாடியிருக்கிறார்கள். அதாவது இந்த கோயிலை பற்றி நிறைய பாடல் பாடியிருக்கிறார்கள். அதையெல்லாம் நாம் இப்போது பார்க்கலாம். ஆக இந்த உத்தரகோசமங்கை அந்த கோயிலை பற்றி நாம் தெரிந்து கொண்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்பதற்காக தான் இதை சொல்லுகிறோம். பெரியவர்களே, நம்ம சிவபெருமான் நம்ம மாணிக்க வாசகருக்கு காட்சி கொடுத்தார் என்பதுதான் பெரிய விஷயம். அது பெரிய செய்தியோடு மாணிக்க வாசகருக்கு உருவு கொடுத்தார். அது எவ்வளோ பெரிய பெரிய செய்தி. அதனால் மாணிக்க வாசகர் எழுதிய அந்த திருவாசகத்துக்கு தான் நம்முடைய அதாவது ஆங்கிலம் படித்தவன் கூட மெய் மறந்து நம்முடைய சிவபெருமான் மீது பாடினார். இதெல்லாம் நாம் இங்கே தெரிந்து கொள்ளலாம். ஆக உத்தரகோசமங்கையை பற்றி தெரிந்து கொள்வது மிகப்பெரிய பாக்கியம் என்றே சொல்லலாம். அம்மா பார்வதி அம்மாவுக்கு இங்கே மங்களநாத சுவாமி கோயிலில் சிவராத்திரி விழாவாகவும் பாடியிருக்கிறார்கள். ஆக உத்தரகோச மங்கை பற்றி பாடணும்னா இதில் வழிபட்டோர் மாணிக்கவாசகர், வேதவியாசர், காகபுஜண்ட ரிஷி, மிருகண்டு முனிவர், வானாசூரன், இப்படி பல பேர் இருக்கிறார்கள். இங்கே தலமரம் இலந்தை மரம், தீர்த்தம் அக்னி. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலிலே பழமையான கோயில் இது. உபதேசம் செய்தது நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். ராமேஸ்வரம், உத்தரகோசமங்கை ஆகிய இரு கோயில்களும் முதலில் இலங்கையில் இருந்த கண்டி மகாராஜாவால் கட்டப்பட்டது. பின்பு பலராலும் திருப்பணிகள் செய்யப்பட்டு ஆதிசைவர்கள் வசமிருந்து பின்னர் ராமநாதபுரம் ராஜாவிடம் ஒப்படைக்கப்பட்டது. அது முதல் இன்று வரை ராமநாதபுரம் சமஸ்தான ஆளுகைக்கு உட்பட்டதாகத்தான் வருகிறது. இத்தலத்திலே நடராஜர் கோயிலுக்கு பக்கத்திலேயே சகசிரலிங்க கோயிலும் தனி கோயிலாக இருக்கு. இந்த கோயில் எழுந்ததற்கான வரலாறு: ஆர்கலி சூழ் தென்னிலங்கை அழகமர் மண்டோதரிக்கு அவளுடைய தவத்தை ஏற்று காட்சி தந்தருள பெருமான் உள்ளங்கொண்டார். தன்பாலிருந்து 50 அருந்தவம் புரிந்து வந்த 1000 முனிவர்களை பார்த்து, மண்டோதரிக்கு அருள் செய்ய யாம் இலங்கை மூதூர் செல்கின்றோம். நீவீர் அனைவரும் இந்த தலத்தை விட்டு அகலாது இருங்க. எம்மால் ஒப்படைக்கப்படும் இந்த வேதாகம சுவடிகளை கைவிடாமல் காத்து வர வேண்டும். இலங்கை அரசன் ராவணனால் எப்போது எம் திருமேனி தீண்டப்படுகிறதோ அப்போது அதற்கு அடையாளமாக இந்த திருக்குளத்தின் நடுவே அக்னி பிழம்பு தோன்றும் என்று சிவபெருமான் சொன்னார். மாதர்குல திலகமாக விளங்கிய மாதரசி மண்டோதரி, மண்டோதரி என்ற பெயர் தான் மண்டோதரி என்று வந்தது. தன் உள்ளத்திலே எந்த வடிவில் இறைவனை நினைத்து தவம் இருந்தாலோ அந்த வடிவத்தையே ஏற்றார் சிவபெருமான். அழகிய திருவுரு கொண்டு இறைவன் சென்று அவளுக்கு காட்சி தந்தார். தரிசனம் பெற்ற மாதரசி தன்னை மறந்தார். பரவசமாகி கண்களார கண்டு கைகாலால் தொழுது பிரமித்து போய் அசையாது நின்றார். அப்போது வெளியே சென்றிருந்த ராவணன் உள்ளே வந்தான். இறைவனும் அழகான குழந்தையாக மாறி காட்சி தர, அவன் அந்த குழந்தையை கண்டு அதன் அழகில் மயங்கி யார் பெற்றதோ என்று வினவினான் ராவணன்.
மண்டோதரி சொன்னால், யாரோ ஒரு தவமகள் வந்து இந்த குழந்தையை தந்து சென்றார் என்றார். குழந்தையின் உடம்பில் மாறி மாறி தோன்றிய வண்ணத்தை கண்டு உள்ளம் வியப்புற்றார் ராவணன். அந்த குழந்தையை கையால் எடுத்து தழுவி மகிழ்ந்தான். அந்த அளவில் இறைவன் திருமேனியை ராவணன் தீண்டியதால் குளத்தில் அக்னி பிழம்பு தோன்றியது. அது கண்ட முனிவர்கள் செய்வது அறியாமல் திகைத்தார்கள். அதில் வீழ்ந்து மறைந்தார். அவர்கள் ஒருவர் மட்டும் தம் அறிவால் உணர்ந்து இறைபணியில் நின்றார். கடமை என்று முடிவு செய்து அந்த தீர்த்தத்தின் கரையிலேயே அமர்ந்திருந்தார். மூதாட்டி ஒருத்தி வந்து மண்டோதரியிடமிருந்து குழந்தையை பெற்றுச் சென்றார். இறைவன் திரும்ப வந்து குளக்கரையில் இருந்தவர் மூலமாக செய்தி அறிந்தார். மூழ்கிய 999 பேர்களுக்கும் மூழ்காதிருந்தவருக்குமாக ஆயிரவருக்கும் இறைவன் உமையோடு விடை மீது அமர்ந்து காட்சி தந்து தம் சந்நிதியில் தம்முடன் அவர்களை இருத்தி கொண்டார். இதனால் பெருமானுக்கு காட்சி கொடுத்த நாயகன் என்ற பெயரும் உண்டு. ஆயிரவர்களும் ஒவ்வொரு லிங்க வடிவில் இறைவனோடு ஒன்றானார். அதுதான் சகசலிங்கமாக தரிசனம் தருகின்றது. இந்த கோயிலை வலம் வந்து வழிபடுவோர் எல்லா சித்திகளையும் அடைவர் என்பது ஒரு நம்பிக்கை தல வரலாறு. அக்னி தீர்த்தம் கோயிலுக்குள் உள்ளது. இது தவிர கோயிலுக்கு வெளியிலே பிரம்ம தீர்த்தம் இருக்கிறது. சற்று தள்ளி மொய்யா தடம்பொய்கை தீர்த்தமும் வியாச தீர்த்தம், சீதள தீர்த்தம் முதலியவும் இருக்கிறது. கோயில் உள்ளே மங்கள தீர்த்தம் இருக்கிறது. திருவாசகத்தில் 38 இடங்கள்ல இந்த தலம் புகழ்ந்து சொல்லப்படும். கீர்த்தி திருவகலில் உத்தரகோச மங்கையிலிருந்து வித்தகம் வேடம் காட்டிய இயல்பும் என்று வருந்தொடர் இந்த தலபுராணத்தில் 8ஆம் சருக்கத்தில் சொல்லப்படும் 1000 முனிவர்கட்கும் இறைவன் தன் வடிவம் காட்டி காட்சி தந்த வரலாற்றை குறிப்பார். இதையொட்டித்தான் இந்த தலத்துக்கு பெருமானுக்கு காட்சி கொடுத்த நாயகன் என்ற பெயரும் உண்டு. இது தவிர மகேந்திரம் என்பது உத்தரகோச மங்கையை குறிக்கும் என்று கொண்டு இறைவன் அம்பிகைக்கு உபதேசித்ததையே மகேந்திரம் அதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்து அருளியும் என்று தொடர் குறிப்பதாக சிலர் சொல்கிறார்கள். இங்குள்ள நடராசமூர்த்தி ஆதி சிதம்பரேசர் என்று அழைக்கப்படுகிறார். இங்குள்ள சபை ரத்தின சபை எனப்படுகிறது. அருணகிரிநாதரின் திருப்புகழ் பெற்றபதி தட்சிண கைலாயம், பத்ரிகாரண்யம், இலத்திவனம், வியாக்கிரபுரம், ஆதி சிதம்பரம், பிரம்மபுரம், சதுர்வேதிபுரி, மங்களபுரி இப்படி இந்த தலத்திற்கு வேறு பெயர்கள் எல்லாம் உண்டு. உள்வாயிலை தாண்டி பெரிய மண்டபத்தை அடைந்தால் முதல் தூணில் குவிந்த கைகளுடன் சேதுபதி காட்சி தருகிறார். மற்ற தூண்களில் எல்லாம் பாஸ்கர சேதுபதி, சண்முக ராஜேஸ்வர சேதுபதி, ராஜேஸ்வர முத்துராமலிங்க சேதுபதி எல்லாம் கற்சிலைகளாக நமக்கு காட்சி அளிக்கிறார். பிரகார சுவரில் திருவாசக பதிகங்களான பொன்னூசல், நீத்தல் விண்ணப்பம் முதலியவை கல்லில் பொறித்து பதிக்கப்பட்டிருக்கிறது. மூலவ தரிசனம் சதுர ஆவுடையார். சிவபெருமானுக்கு தாழம்பு ஆகாது. ஆனால் இங்கு அதற்கும் சாப நிவர்த்தி ஏற்பட்டதால் மங்களேஸ்வரருக்கு தாழம்பு சாத்தப்படுகிறது. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நடராசருக்குரிய 6 அபிஷேக காலங்கள் சந்நிதியில் இறைவன் தாண்டவமாடி காட்சி தரும் ஐதீகம் காணப்படுகிறது.
பிரகார அழகு ராமேஸ்வரத்தை நினைவூட்டுகிறது. தூண்களில் பிச்சாடனர், கூத்துவர் சிற்பங்கள் உள்ளன. நடராச பெருமானுக்கு ஆதி சிதம்பரம் எனப்படும் அற்புத தனிக்கோயில் உள்ளது. கோயிலுக்கு உள்ளே குளத்தின் எதிரில் உள்ளது. இந்த கோயில் அகழி அமைப்புடையது. எனவேதான் சந்நிதிக்கு உட்செல்ல மரப்படிகள் அமைக்கப்பட்டுள்ளன. தெற்கு நோக்கிய சந்நிதி அக்னி மத்தியில் நடராஜ பெருமான் ஆடுவதாக சொல்லப்படுகிறது. அம்பிகையை காண இங்கு அறையில் ஆடிய நடனத்தை தான் அம்பலவாணர் தில்லையில் அம்பலத்தில் ஆடினார் என்று சொல்லப்படுகிறார். இங்குள்ள கூத்தபிரான் நடராசர் அதி அற்புதமானவர். 5.5 அடி உயரம் முழுவதும் மரகத திருமேனி. விலை மதிப்பிட முடியாத இந்த பெருமான் ஆண்டு முழுவதும் சந்தன காப்பிலேயே அடியவருக்கு காட்சி தருகிறார். இந்த பெருமான் உலா வருவதில்லை. பெருமான் திருமேனியை உள்வைத்தே சந்நிதி கட்டப்பட்டுள்ளதால் திருமேனியை வெளிக்கொணரவும் முடியாது. உலா வருவதற்கான மூர்த்தம் தனியே இருக்கிறது. மார்கழி திருவாதிரையில் இந்த பெருமானுக்கு மிகப்பெரிய அபிஷேகம் சிறப்பாக நடைபெறுகிறது. இதை செய்பவர்கள் திருப்புத்தூர் வள்ளல் ஆறுமுகம் பிள்ளை அவர்கள் குடும்பத்தினர். அன்று ஒரு நாள் மட்டும் சந்தன காப்பு முழுவதும் களையப்பட்டு இரவு அபிஷேகங்கள் கண்கொள்ளா காட்சியாக அற்புதமாக நடைபெறும். வாழ்நாளில் ஒரு முறையேனும் இந்த நாளில் கட்டாயம் சென்று நாம் தரிசிக்க வேண்டும். அபிஷேக ஆராதனைகள் முடிந்த பிறகு மீண்டும் சந்தன காப்பு. அந்த காப்பிலேயே அடுத்த மார்கழி திருவாதிரை வரை பெருமான் காட்சி தருவார். நாள்தோறும் உச்சி காலத்தில் நடைபெறும் ஸ்படிகலிங்க மரகதலிங்க அன்னாபிஷேகம் காண கொடுத்து வைக்க வேண்டும். நடராஜரை தொழுது முன்மண்டபம் வந்தால் அங்குள்ள சிறிய மேடையில்தான் உச்சி காலத்தில் ஸ்படிக மரகத லிங்கங்களுக்கு அபிஷேகம் செய்கிறார்கள். இதை தரிசிக்கும் போதே வலப்பக்க சாளரத்தின் வழியே கைகூப்பிய நிலையில் மாணிக்க வாசகரை பார்க்கலாம். இடப்பா திருநம்பி உமா மகேஸ்வரரையும் ஒரு சேர தரிசிக்கலாம். இந்த அமைப்பு மகிழத்தக்கது. உமா மகேஸ்வரர் சந்நிதிக்கு சென்று தரிசித்துவிட்டு மறுபுறம் உள்ள படிகள் வழியே இறங்கி பிரகார வலமாக வந்தால் திருப்பதிகங்கள் எழுதப்பட்டுள்ளது. குருந்தமர உபதேச காட்சி சந்நிதி கண்டு இன்புறலாம். கல்லிலே குருந்தமரம் செதுக்கப்பட்டு கீழே அமர்ந்து இறைவன் குருமூர்த்தமாக உபதேசிக்கிறார். எதிரில் மாணிக்க வாசகர் உபதேசம் பெறும் காட்சி நம்மை மெய்சிலிக்க வைக்கிறது. நடராசர் கோயிலுக்கு பக்கத்தில் தனியே சகஸ்ரலிங்க சந்நிதி உள்ளது. தனி மூல திருமேனியின் நெடுக்கு கீற்றுகள் உள்ளன. சகஸ்ர எண்ணிக்கையில் உட்புறத்தில் தலமரத்தின் வேறுள்ளது. வியாசரும் காகபுஜண்டரும் இங்கு வந்து தவம் செய்வதாக ஐதீகம். இதன் பக்கத்தில் தான் தலமரமான இலந்தை மரம் உள்ளது. ராமநாதபுரம் சமஸ்தான தேவஸ்தானத்திற்குரிய திருக்கோயில் சேதுபதி மகாராஜா குடும்பத்தினரே பரம்பரை அறங்காவலர்கள் என்று சொல்வதை நாம் பார்க்கலாம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய என்று சொல்லி நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.